எங்க பார்த்தாலும் துப்பாக்கி சத்தம் தான் கேட்டுக்கொண்டிருமான எட்டு பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார்கள். சாரம் உள்ளடங்குவதாக வந்து அவர் எங்கட நாட்டுலதான் இருக்கிறாரா இல்ல எங்களை நாட்டில இருந்து தப்பித்து வெளிநாட்டுக்கு சென்று விட்டார்களா? பாதாள குழு தலைவரோட வந்து வாட்ஸ்அப்ல உரையாடி இருக்கிறாருன்றதுக்கு ஒன்றரை கோடி ரூபாய் பேரம் இருக்குது, நீங்க துப்பாக்கி சூடு நடத்துங்களேன், அருமை, நீதான் என் உயிர் என்று கொமாண்டோ சாலிந்த கூறியிருக்கிறார். இதற்கு பதிலளித்த துப்பாக்கிதாரி, என்னன்னா நீங்கள் தான் எனக்கு உணவளித்து ஒரு வணக்கம், இது thanu vlogs. Video பார்க்குற எல்லாரும் மறக்காம லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு புதுசா வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்கட நாட்டுல அப்படி என்னதான் நடக்குது? எங்க பார்த்தாலும் துப்பாக்கி சத்தம் தான் கேட்டுக்கொண்டிருக்குது. இப்ப நான் சொன்னதை வச்சுக்கொண்டே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த வீடியோல நாங்க என்னத்தை பத்தி பார்க்க போறோம்ன்றது. இப்ப சில நாட்களாகவே எல்லாராலையும் என்ன ஏதுன்னு சொல்லி உன்னிப்பா கவனிக்கப்படுற ஒரு விஷயம்தான் பாதாள குழுக்கள தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ நீதிமன்ற வளாகத்துல சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவம். அதை பத்தி தான் இந்த வீடியோல நாங்க பார்க்க போறோம். இந்த கொலை சம்பவம் எவ்வளவு பரபரப்பா பேசப்பட்டதோ அதே அளவுக்கு இந்த கொலை சம்பவம் தொடர்பான விசாரணைகள்ல இருந்து வெளிவார தகவல்களும் வந்து பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்குது. சம்பந்தமான விசாரணைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிற அதே வேளை இந்த கொலை சம்பவத்தோட சம்பந்தமான எட்டு பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார்கள். துப்பாக்கிதாரிகள், வாகன சாரதிகள், துப்பாக்கி வழங்கியவர்கள், இந்த கொலை சம்பவத்துக்கு உடந்தையாக இருந்தவர்கள் என்று சொல்லி எட்டு பேர் வந்து கைது செய்யப்பட்டு அவர்களிடம் தொடர்ந்து விசாரணைகள் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்குது. இந்த எட்டு பேர்ல போலீசாரும் உள்ளடங்குவதாக வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது வந்து கவனிக்கத்தக்க ஒரு விஷயம். அதோட இருபத்தி ரெண்டு வயதுடைய நபர் ஒருவர் துப்பாக்கி வழங்கியவர் என்று சொல்லி சந்தேகிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம துப்பாக்கி சூட்டை மேற்கொண்டவர் வந்து தப்பி செல்றதுக்கு உடந்தையாக இருந்தார் என்ற பேர்ல முச்சக்கர வண்டியின் சாரதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்படி கைது செய்யப்பட்ட எல்லார்ட்டையும் வந்து தொடர்ந்து விசாரணைகள் வந்து நடந்து கொண்டுதான் இருக்குது. இருந்தாலும் இந்த கொலைக்கு உடந்தையாக இருந்தார் என்று குறிப்பிடப்படுற பெண் சம்பந்தமா எந்த ஒரு தகவலுமே கிடைக்கல. பொதுமக்கள்கிட்ட வந்து உதவி கேட்டும் அவருடைய புகைப்படம் வந்து வெளியிடப்பட்டு இவரை தெரிந்தவர்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள் என்று சொல்லி பொதுமக்கள்கிட்ட உதவி கேட்டும் இதுவரைக்கும் எந்த ஒரு தகவலும் அவர் சம்பந்தமாக கிடைக்கல. அவர் எங்கட நாட்டுலதான் இருக்கிறாரா இல்ல எங்களை நாட்டில இருந்து தப்பித்து வெளிநாட்டுக்கு சென்று விட்டார்களா என்ற கோணத்திலையும் வந்து மேலதிக விசாரணைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நீதிமன்ற வளாகத்துக்குள்ள வந்து கொலை செய்யப்பட இருக்கிறார் என்ற ஒரு தகவல் ஏற்கனவே புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்ததாக வந்து ஊடக சந்திப்பு ஒன்றுல குறிப்பிடப்பட்டிருக்கிறோம். இன்னும் ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் இந்த விசாரணையில தெரிய வந்திருக்கு என்னன்னு சொல்லி பார்த்தோமேண்டா, இந்த கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக்கொண்ட குறித்த நபர் வெளிநாட்டுல இருக்கிற பாதாள குழு தலைவரோட வந்து வாட்ஸ்அப்ல உரையாடி இருக்கிறார் என்ற தகவல் வந்து வெளியாகி இருக்குது. இதெல்லாம் வச்சு பாக்க இந்த கொலைக்கான பின்னணி வெளிநாட்டுல தான் ஆரம்பமாகி இருக்குதா, இல்ல இலங்கையில இருக்கிறவர்கள் யாராவது வெளிநாட்டுல இருக்கிறவர்களை தொடர்பு கொண்டு அவர்கள் மூலமாக இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறதா என்ற கோணத்திலையும் வந்து விசாரணைகள் நடந்து கொண்டுதான் இருக்குது.
இந்த கொலை ஒப்பந்தத்துக்கு ஒன்றரை கோடி ரூபாய் பேரம் பேசப்பட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கு. அதாவது நீதிமன்ற வளாகத்துக்குள்ள வைத்து கணேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக் கொல்றதுக்கு ஒன்றரை கோடி ரூபாய் பேரம் வந்து பேசப்பட்டிருக்கதாகவும் தகவல்கள் வந்து கிடைச்சிருக்குது. முன்னரே குறிப்பிடப்பட்டிருந்தபடி கொலை நடக்கிறதுக்கு முன்பு துப்பாக்கிதாரியும் வெளிநாட்டுல இருக்கிற பாதாள குழுக்கள தலைவரும் வந்து வாட்ஸ்அப்பில மெசேஜ் மூலமாக வந்து தொடர்பு கொண்டிருக்கிறார்கள் என்ற தகவல் வெளியாகி இருந்த அதே நேரத்துல அவர்கள் என்ன கதைச்சார்கள் என்ற தகவலையும் இப்ப வெளியிட்டிருக்கிறார்கள். அதை பற்றி தான் இப்ப பார்க்க போறோம். கொமாண்டோ சாலிந்த என்பவர் தான் வந்து இவ்வாறு வெளிநாட்டுல இருந்து தொடர்பு கொண்டவர் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கிறார். நீங்க வேலையை செய்யுங்கோ, வெளியே எல்லாம் சரியா தான் இருக்குது, நீங்க பயப்பட வேண்டாம் என்று கொமாண்டோ சாலிந்த கூறியிருக்கிறார். இதற்கு துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் உள்ளே ஏதாவது பிரச்சனையா, நான் உள்ளே இருக்கிறேன் என்று பதிலளித்திருக்கிறார். காலை ஒன்பது நாற்பத்தெட்டு மணி அளவில எல்லாம் சரியாக இருக்குது, நீங்க துப்பாக்கிச்சூடு நடத்துங்கள் என்று கொமாண்டோ சாலிந்த கூறியிருக்கிறார். இதன் பிறகு காலை ஒன்பது நாற்பத்தைந்திற்கு துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் அழைப்படுத்திருக்கிறார். அவர் உயிரிழந்து விட்டாரா என்ற கொமாண்டோ சாலிந்த வினவியதற்கு அவர் உயிரிழந்து விட்டதாக பதிலளிக்கப்பட்டிருக்குது. இந்த உரையாடலை தொடர்ந்து அவர்களது உரையாடல் மிக உணர்ச்சி பூர்வமாக அமைஞ்சிருக்குது. அருமை, நீதான் என் உயிர் என்று கொமாண்டோ சாலிந்த கூறியிருக்கிறார். இதற்கு பதிலளித்த துப்பாக்கிதாரி, என்னன்னா நீங்கள் தான் எனக்கு உணவளித்து ஒரு தந்தையை போல என்னை கவனித்துக் கொண்டீர்கள், நீங்கள் தான் எனக்கு உயிர் என கூறியிருக்கிறார். இவ்வாறாக நீதிமன்றத்துக்கு உள்ளேயும் நீதிமன்றத்துக்கு வெளியேயும் வெளிநாட்டில் இருக்கிற பாதாள குழுக்கள தலைவர் கொமாண்டோ சாலிந்தவிற்கும் கணேமுல்ல சஞ்சீவ நீதிமன்ற வளாகத்திற்குள் சுட்டுக் கொன்ற துப்பாக்கிதாரிக்கும் இடையிலான உரையாடல் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த உரையாடல்ல இருந்து முக்கியமான ஒரு விஷயம் தெரிய வருது என்னன்னு சொல்லி பார்த்தோமேண்டா, நீதிமன்ற வளாகத்துக்குள்ள எல்லாம் சரியாத்தான் இருக்குன்றத வெளிநாட்டுல இருப்பவர் தெரிந்து கொள்ற அளவுக்கு செய்தி பரிமாற்றங்கள் வந்து நீதிமன்ற வளாகத்துக்குள்ளேயே நடைபெற்றிருக்குது. இது முதலாவது கொலை சம்பவம் இல்ல. அதாவது கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்டதுக்கு முதலும் அவர் கொலை செய்யப்பட்டதுக்கு பிறகும் இலங்கையில பல்வேறு விதமான துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்குது. இது தொடர்பாக பலரும் பலவிதமான கருத்துக்களை வந்து தெரிவிச்ச வண்ணமே இருக்கிறார்கள். சிலர் என்ன சொல்லி சொல்லி நம்ம பார்த்தா, இந்த ஆட்சியை, அதாவது இந்த அனுரவோட ஆட்சியை குழப்புறதுக்காக சில சதிகாரர்கள் வந்து திட்டம் போட்டு இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி சொல்லினோம். இன்னும் சிலர் என்ன சொல்லினோம்னு சொல்லி பார்த்தோமேண்டா, கிளீன் Srilanka வோட ஒரு பகுதி தான் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் சொல்லி சொல்லினோம். என்னன்னு சொல்லி பார்த்தோமேண்டா, கொல்லப்பட்டவர்கள் வந்து குற்றவாளிகள், அதனால வந்து ரகசிய உளவு பிரிவை வச்சு இல்லாட்டி ரகசிய ஏதோ ஒரு படையை வச்சு தான் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன, குற்றவாளிகள் வந்து தண்டிக்கப்படுகிறார்கள் ஒரு விஷயமும் மக்கள் மத்தியில பரவலா பேசப்பட்டு கொண்டிருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. எது எப்படி வேணா இருக்கட்டும், ஏற்கனவே கொலை நடக்க இருக்குது என்று அறிவிக்கப்பட்டு அவ்வளவு பாதுகாப்பு நிரம்பிய நீதிமன்ற வளாகத்துக்குள்ளேயே துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெறதுன்றது இலங்கை என்ற பாதுகாப்பை கேள்விக்குறியாக்குற ஒரு விஷயமாகத்தான் நாங்க பார்க்கணும்.
இப்படி ஒவ்வொரு விஷயமும் நடைபெற்று கொண்டிருக்கும் போதும் அதற்கான விசாரணைகள் வந்து போய்கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்திலே அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை நாங்க பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்படுமா, இல்ல அந்த முற்றுப்புள்ளி காற்புள்ளியாக கீழே இழுக்கப்பட்டு தொடருமா என்ற கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோட நன்றிகள் ஆயிரம்.